நன்னிலம் மார்க்கத்திலே கோதண்டராமர் வரதராஜ பெருமாள் முடிகண்டான் ஸ்ரீராமர் ரங்கநாதரை வணங்கி காரையூர் புதுக்கோட்டை காரையூர் அருகிலே ரங்கநாயகி ரங்கநாத சுவாமிகளை வணங்கி அங்குள்ள விஸ்வக்சேனரை வழிபட்டு நமது எதிரிகளை நம்மளால் நமக்கு இடைஞ்சல் கொடுத்து நமக்கு துரோகம் பண்ணி நமக்கு கிடைக்க வேண்டிய சொத்துக்களை ஏமாற்றியவர்களுக்கு விஸ்வக்சேனரை வணங்கி அபிஷேக ஆராதனை செய்து அருமையான மயில்கண் வேட்டிகளால் அந்த விஸ்வக்சேனரான அவரை வணங்கி முனிக்கல் என்கிடம் நாம் செய்த தவறுகளை குறைகளை அங்கே முனிக்கல் என்று ஒன்று உள்ளது, அவை அதில் வேண்டி உங்களுடைய உண்மையான பல நிகழ்ச்சிகளை அங்கே ஒப்படைத்துவிட்டு, அதுபோல் திருவொற்றியூர் வடிவுடையம்மன் அம்மன் ஆலயத்திலே 27 நட்சத்திரத்துக்கு உரியான லிங்கங்களை வணங்கி விளக்கேற்றி வழிபட்டு திருவொற்றியூரை வணங்கி ஆதிபராசக்தி போல் நீங்கள் எல்லா காரியத்திலும் வெற்றி பெற, நீங்கள் எல்லா விதமான காரியத்திலும் ஜெயப்பிராப்தி ஏற்படும், தடங்கள் இல்லாமல் வருவதற்கு இப்படி மாரியம்மன் மாங்காடு திருவேற்காடு பழவேற்காடு இப்படி மாரியம்மன் பெரிய பாளையத்தம்மன் எங்கெல்லாம் நாகத்தம்மன் கோலவிழி அம்மன் கோலமணி அம்மன் இப்படி உள்ள அம்மன் கோயிலே பொங்கல் படைத்து கைப்பொங்கல் வைத்து நீங்களால் சமைக்கப்பட்ட பொங்கலை படைத்து அங்கேயே தான தர்மம் செய்வது அளவற்ற தெய்வ கடாட்சத்தையும் லட்சுமி கடாட்சத்தையும் நாளைக்கு பஞ்சமியும் சஷ்டியும் சேர்ந்து வருகின்றபடினால் காலை மாலை இரண்டு பொருள்களும் பெருமாள் சிவாலயங்களிலே தொடர்ந்து வழிபட்டு வருவதும் இப்படி எல்லா இடங்களிலும் உள்ள சுயம்பு மூர்த்தி திருவாரூர் அருகிலே திருப்பள்ளி முக்கூடல் குருவி ராமேஸ்வரம் அஞ்சனாட்சி திருநேத்திரநாத சுவாமி விசாலாட்சி விஸ்வநாத பெருமாள் புலிவலம் ஸ்ரீ அப்பன் பெருமாள் சீனிவாச பெருமாள் கல்யாண மகாதேவி கல்யாண மீனாட்சி கல்யாண சுந்தரேஸ்வரர் கல்யாண ஸ்ரீதேவி கல்யாண பூதேவி கல்யாண வரதராஜர் காப்பனாமங்கலத்தில் காப்பு கயிறை கட்டி அணிந்து கொள்வதும் அதி அற்புதமான சக்தி ரக்ஷா காப்பு இவைகளை கொடுக்கின்ற ஆயுள் விருத்தி மிருத்யு தோஷம் எப்பேற்பட்ட வியாதிகள் வந்தாலும் அவை நீங்கள் ஆதிமூல அக்னீஸ்வரர் திருவண்ணாமலையிலே இப்பொழுது பைரவர் சன்னதி என்று எழுதியிருக்கிறார்கள். அவை அக்னி பகவானாக உள்ளது. எப்பொழுதும் சிவாலயத்திலே தென்கிழக்கு பாகத்திலே அக்னி பகவான் தான் இருப்பார். இங்கே எழுதப்பட்டது பைரவர், அதை விட்டு தள்ளுங்கள். அந்த அக்னி சக்தியை வழங்குவது பெரிய தொழிற்சாலை, இண்டஸ்ட்ரி, அடுப்பு, பெரும் அடுப்பு, பேக்கரி, தொழிற்சாலை, உருக்காலைகள் வைத்திருக்கிறவர்கள் வணங்குவதும், கோனேரி ராஜபுரம் ஸ்ரீ நடராஜரை வணங்குவதும், குத்தால மாயவரம் குத்தாலத்தில் உத்த வைதீஸ்வரை வணங்குவதும், அங்குள்ள பெருமாள் ஆலயத்தை தரிசனம் செய்வதும், நாளைக்கு பாண்டவ சகாய பெருமாளை வணங்குவதும், அம்புஜாட்சி சமேத ஸ்ரீ வாமனபுரீஸ்வரர் கோயில் வணங்குவதும், திருநெல்லிக்காவல் மங்களாம்பிகா ஸ்ரீ ஆதிமூல நெல்லி வனேஸ்வரரை வணங்குவதும், திருக்கோளக்குடி சகல கோள்களும் வணங்குகின்ற திருக்கோளக்குடியை வணங்குவதும், மகிழ மரம் தலம் விருட்சம் உள்ள கோயில்களெல்லாம் வணங்குவதும், இப்படி சுந்தரம் ஸ்ரீதேவி பூமி நீலா சமேத சுந்தரராஜ பெருமாள் அட்சயலட்சுமி வணங்குவதும், திதிசூனியம் உள்ளவர்கள் பட்டீஸ்வரம் கோயிலுக்கு அருகில் உள்ள பரசுராம கஷேத்திரத்தையும், அங்கே வணங்கி தங்களுடைய திதி சூன்யத்திற்காக நல்ல பரிகாரங்களை செய்து 5 ஏழைகளுக்குள்ள ஒரு வாரத்திற்கு தேவையான உணவு பண்டங்களை மஞ்சள் துணியில் வைத்து கொடுப்பதும் அளவற்ற நல்ல பலன்களை கொடுக்கின்ற திதி சூன்யத்திற்கு ஏற்ற நாள். நாளைக்கு சந்திராஷ்டமம் கொண்டவர்கள், அதாவது நாளைக்கு எந்தெந்த ராசிக்கு சந்திராஷ்டமம், மகர ராசிக்கு நாளை மறுநாள் கும்பராசிக்கு சந்திராஷ்டம தினம் வருகின்றது. சந்திராஷ்டமத்திலே சந்திர காயத்ரி உதவும். வியாழக்கிழமையிலே தேய்பிறை வியாழக்கிழமையிலே காலையிலே குரு ஹோரையிலே சந்திர தரிசனம் செய்வது மகிழ்ச்சியும் சந்தோஷமும் லட்சுமி கடாட்சமும் கொடுக்கின்ற அற்புதமான நல்ல நாள். தினமும் நித்திய தர்ப்பணமும் அர்க்கியம் விடுவது அளவற்ற பலன்களை சேர்த்து கொடுக்கும். எதுவும் என்னுடையதல்ல, அனைத்து உடையதே அருளாள அருணாச்சலா.